அனைவருக்கும் வணக்கம். இதில் நான் ஒன்று அனுப்பியிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. CUBIG அப்படின்னு சொல்லி ஒரு ஃபாரின் ப்ராஜெக்ட்டு. அந்த ஆடியோ எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. அதைத்தான் நான் தமிழாக்கம் பண்ணி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எந்த டீட்டெயில் நம்ம கொடுக்கல, ஒன்லி இமெயில் ஐடி மட்டும்தான் கொடுக்குறோம். ஃபுல்லி ஃப்ரீ தான், எதுவுமே நம்ம கையிலேருந்து பணம் கொடுக்கல. ஏர்ன் பண்ணி அதில் சிறுக சிறுக டாப்அப் பண்ணும்போது நமக்கு இன்கம் கொடுக்காங்கன்னு சொல்கிறாங்க. மே ஒன்றாந்தேதி ஸ்டார்டிங்கு. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத லைவாக பார்க்கலாம். இந்த மாதிரி லிங்க் அனுப்பியிருப்பேன், லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நீங்கள் இந்த டியர் யூசர் அப்படின்னு சொல்லி, எதுக்குன்னா சிலவங்களுக்கு மெயில் சரியாக வரல அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்பேமில் போயும் ப்ரொமோஷனில் போயும் போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதை போய் பார்த்துக்கலாம். இப்போ இதை பார்த்துட்டு இந்த இருக்கு பாருங்கள், மேலே ரைட் சைடில் இன்ட்ரு மார்க் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணால் தான் உள்ளே போகும். மேலே ரைட் சைடில் இருக்கு பாருங்கள் இன்ட்ரு மார்க், இதை கிளிக் பண்ணுறேன். சைட்டுக்குள்ளே போகுதுங்களா? இப்போ பாருங்கள், யூசர் நேம் வந்து வெறும் இப்போ கணேஷ்னா கணேஷ் அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி டூ அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. வெறும் கணேஷ்னு அடிச்சிங்கன்னா எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான், அதுவாக விழுந்துடும். உங்கள் இமெயில் ஐடி ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஓடிபி. ஈவன் நீங்கள் ஒரு பாஸ்வேர்டை யாரோ உங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணாலும் ஓடிபி இல்லாமல் பண்ண முடியாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஜென்யூனாக வச்சுருக்காங்க. ஸோ இமெயில் ஐடி தெளிவாக கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், ஸ்பான்சர் ஐடி நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், யூசர் நேம் எஸ்பி ராஜா. இதை மாதிரி சிம்பிளாக கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு வந்து ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு கொடுக்கணும். முதல் லெட்டர் கேபிட்டலு அட்டு போட்டு கொடுப்போம்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜான்னு இருக்கணுங்க, Raja at one two three இந்த மாதிரி கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் கோடுக்கு கெட் கோடுன்னு கொடுக்கும்போது மெயிலுக்கு போகும். மெயில் கரெக்டாக கொடுங்க. கொடுத்தா தான் இங்கே வந்து வெரிஃபிகேஷன் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, நாட்டு அஞ்சு மெயில் இருக்குது, அஞ்சு மெயிலும் ஒரே செல்லில் கொடுக்கலான்னா உங்களுக்கு வராது. ஒரு ஐபிக்கு ஒன்று தான். சரிங்களா? அப்புறம் அதை எல்லாத்தையும் லாக் பண்ணிடுவாங்க, பணம் வராது உங்களுக்கு. அது ரொம்ப முக்கியம். ஒரு ஐபிக்கு ஒன்று தான், ஒரு செல்ஃபோனுக்கு ஒரு ஐடி தான். ஓகேங்களா? கொடுத்துட்டு ரிஜிஸ்டர்னு கொடுக்கும்போது ரிஜிஸ்டர் ஆயிரும். ரைட். இப்போ உள்ளே எப்படி பார்க்குறது பாருங்கள். லாகின் கொடுத்து உள்ளே போகிறீங்க இல்லையா? இப்போ என்னுடைய இதை அடிக்கும் பாருங்கள், எஸ்பி ராஜான்னு கொடுத்துட்டேன். பாஸ்வேர்டு பாருங்கள், Raja at one two three. ஏதாவது நீங்கள் பாஸ்வேர்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சைட்டுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். போனோடனே இப்படி தான் பார்க்கணும். உள்ளே போனோன்னே பாருங்கள், ஏஐ டெக்னாலஜியில் பண்ணியிருக்கேன்னு போட்டிருக்காங்க. ஹோமு, பர்ச்சேஸு, கம்யூனிட்டி, மைண்ட் இருக்குது பாருங்கள். கம்யூனிட்டியை கிளிக் பண்ணுங்கள். கம்யூனிட்டியை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு கீழே எவ்வளோ நண்பர்கள் வராங்க எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம பார்க்க வேண்டியது மைனை கிளிக் பண்ணணும். மைனை கிளிக் பண்ணிட்டு இன்வைட் ஃப்ரெண்டு, நீங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்வைட் ஃப்ரெண்டை கிளிக் பண்ணி இந்த லிங்கை காப்பி பண்ணி அவங்களுக்கு நீங்கள் அனுப்பும்போது அவங்க ரிஜிஸ்டர் பண்ணும்போது நான் கொடுத்துருக்கேன், அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு. இது நெட்வொர்க் மாதிரி கீழே கீழே கிடையாது. எவ்வளோ டைரக்ட் கொடுக்கீங்களோ அவ்வளோதான் உங்களுக்கு. ஓகேங்களா? ரைட். அப்போ அதை எங்கே சார் பார்க்கலாம்னா நான் சொன்னேன் இந்த கம்யூனிட்டியில் பாருங்கள், இதுவரை நாலு பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த நாலு பேருக்குள்ள இது இருக்குது, டீட்டெயில் எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? இதுதான் கம்யூனிட்டிக்கு உள்ளது. இப்போ நம்ம வந்து இதில் தான் அந்த மைண்டில் தான் வந்து பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம். இன்வைட் ஃப்ரெண்டு பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் இது வந்து நம்ம கையிலேருந்து எதுவும் பண்ண போகிறது இல்லை. ஓகேங்களா? இது எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே பேக்கேஜ் வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அதில் காட்டும். நம்ம இந்த ஒரு டாலரை ஏர்ன் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் அது காட்டும். அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஹோமை கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு ஆடு வரும். அந்த ஆடை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு ஃப்ரீ தான். இப்போ ஆடை கிளிக் பண்ணிக்கோங்க. மே ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட். இவ்வளோ தான் இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது. பர்ச்சேஸ் இருக்குது பாருங்கள். பர்ச்சேஸில் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ணி ஒரு டாலர் இங்கே வச்சுட்டு பர்ச்சேஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு அட்வர்டைஸ்மெண்ட் நமக்கு கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அதே மாதிரி அடுத்தது பத்து டாலர் கொடுக்கும்போது நான் அஞ்சு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும். நூறு கொடுக்கும்போது பத்து அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும். ஒரு ஆளை அறிமுகப்படுத்தினாலே அவங்க எவ்வளவு ஏர்ன் பண்ணுறாங்களோ அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் சார், ரொம்ப சிம்பிள். பார்த்துட்டு ஈஸியாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.